செங்கோட்டையன் செங்கோல் கொண்டு வாழ்த்தினார் விஜய் அவர்களை. விஜய் பேசுகின்ற பொழுது எம்ஜிஆர், அண்ணா, காமராஜர் இப்படிப்பட்ட மூத்தவர்கள் நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம், அவர்கள் எல்லோருக்கும் பொது உடைமை, அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று எங்களிடம் சொல்ல வேண்டாம். பிறகு அவர் சொல்லியது, விஜய் வந்தால் 5 நிமிடம் பேசுவார், 8 நிமிடம் பேசுவார், 9 நிமிடம் பேசுவார் என்று சொல்கிறீர்கள். நான் எத்தனை நிமிடம் பேசினால் உங்களுக்கு என்ன, நான் பேசுகிறேன் என்று அவர் குற்றச்சாட்டினார். மறுபடியும் பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்னவென்றால், இவர்கள் நான் ஆளுங்கட்சியோடு தான் எதிர்த்து நிற்கிறேன், மற்றவர்களுக்கு எதிரி நான் அல்ல, அவர்களை குறித்து எனக்கு எதுவும் பேச வேண்டிய அவசியமில்லை என்று அவர் சாடினார். குறிப்பாக அவர் ஒரு குறிப்பிட்ட